காவேரிக்கு அந்த இடத்த விற்க ஹெல்ப் பண்ணுவேன்னு குமாரன்கிட்ட நான் சொன்னேன். உங்ககிட்ட எல்லாம் நேர்மையா இருக்க வேண்டிய அவசியமே இல்ல, சரியா?
ராகினி, டேய் மாப்பிள்ளைய கிளப்பி ட்ரெஸ்ஸை மாத்திட்டு கூட்டிட்டு வாங்க.
யோ மாமா, தெரியாம கையை பிடிச்சு வச்சிருக்கோம்.
முடியாது.
தாலி கட்டாம நீங்க அந்த உயிரோட வெளியே போக முடியாது மாம்ஸ்.
ஏன் சாப்பத்திலாம் பேசிக்கிட்டு? நீ கல்யாணம் பண்ணுவ
பாரு. டேய் டேய், டிராமா பண்றீங்களா?
பாத்து.
ஏய், சொன்ன
பேசாம எனக்கு கல்யாணம் பண்ணி தான் தொலைய. ஏன் இப்படி அநியாயமா உயிர் எடுக்கிற?
நான் சேர் எடுத்து போடுறேன்.
ஏய் ஹாய்.
ஹாய்க்கா. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்க்கா.
உனக்கு ஏதாவது ஒண்ணுனா மட்டும் இவனுக்கு எப்படி வலிக்குது பாரா.
இங்க பாரு, அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னு வச்சுக்கோ.
காப்பாத்துற தூரத்துல அவளும் இல்ல, காப்பாத்துற சுச்சுவேஷன். இனியும் அவ உயிரோட இருக்கணும்னா அது உன் கையில தான் இருக்கு. ரொம்ப சேஃபா இருப்பா. இல்லன்னு வையேன், உன்னால டீல் ரொம்ப சிம்பிள். உனக்காக தான் அவளை கடத்திருக்கோம். சொல்லு, எப்படி வசதி? ட்ரெஸ்
அவன் காவேரி, காவேரி, உன் காவேரியா?
அக்காக்கு நீ உயிரோட வேணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான்
காவேரி
நீ கல்யாணத்துக்கு ரெடி ஆகணும், அக்காவை கல்யாணம் பண்ணிக்கணும்.
காவேரி நிவின் கூட இருந்த பழைய நினைவுகளெல்லாம் நினச்சிட்டு நடந்து போயிட்டுருக்காங்க. நடந்து போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போன்னு பார்த்து பசுபதி ஆளுங்க வர்றாங்க. வந்து காவேரியை தூக்கிடுறாங்க. காவேரியை தூக்கி கூட்டிகிட்டு போகிறாங்க. காவேரி எவ்வளவோ விடுங்கடா விடுங்கடான்னு சொல்லிட்டு கத்தி முயற்சி பண்ணுறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்க யாருமே விடுற மாதிரி தெரியல. எல்லாருமே கடத்தி கொண்டு போய் வச்சிடுறாங்க. அங்கே நிவின் வந்து பசுபதியோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்குறாங்க. அப்படி இப்போ கல்யாணம் பண்ணலை அப்படின்னா நாங்கள் வந்து காவேரி என்ன வேணால் பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்க. உடனே நிவின் வந்து பயந்துட்டு, ஏன் காவேரி என்னடா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பயந்து ரொம்பவுமே ஆவேசமாக பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே விஜய் போய் தேடி தேடி பார்க்குறாங்க. காவேரி எங்கேயுமே காணோம். காவேரி எங்கே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து டிரைவர்கிட்ட கேட்கும்போது உங்கள் ஒய்ஃப் வந்து எங்கே போனாங்கன்னு தெரியல, அவங்க அப்போவே போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் தேடிட்டே இருக்காங்க. காவேரி கிடைக்கவே இல்லை.